செருப்பு அதான். செப்பல் வேணா போட்டுக்கோ.
ஒண்டி இருக்கு.
வேணுமே தண்ணி வேணுமான்னு கேளு, எடுத்து
நம்ம சகோதரி நேயர்களுக்கு வணக்கம். நாம இப்போ குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். நான் வெளியில் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். திருப்பி உள்ள சாமி தரிசனம் முடிச்சுட்டு மறுபடியும் உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். நம்ம காரில் வந்தால் இந்த மாதிரி மேலே வந்துடலாம். படியேறி வந்தால் வாங்க காட்டுறேன். சின்ன படிக்கட்டு தான் இருக்குது. ஒரு எண்பது படிக்கட்டு அந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே நமக்கு தேவையான பூ, பழம், வெத்தலை பாக்கு இதெல்லாம் வாங்கிக்கலாம். கோவிலுக்கு நமக்கு என்ன கொடுக்க விருப்பமோ அதை வாங்கிக்கலாம்.
ஒரு முளை எத்தனை மணி வரைக்கும் திறந்துருக்கும்?
இங்கே முருகன் வள்ளியை மணம் முடிக்க வந்த அந்த காட்சியை சிலையாக வடித்து வச்சுருக்காங்க. முருகனுக்கு விநாயகர் உதவி செஞ்ச அந்த காட்சி.
பந்து எடுக்கணும் போ.
இப்போ பிரம்மோற்சவம் வரப்போகுது. இதுதான் படிக்கட்டு. ரொம்ப க குறைவான படிக்கட்டு தான் இருக்குது. நீங்கள் படியிலையும் வந்துடலாம், ஈஸியாக வந்துடலாம். இது கோவிலோட நுழைவாயில். நான் உள்ளே எவ்வளோ எடுக்க முடியுமோ வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் கட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஜாயின் பண்ணிக்கலாம். முருகர் பாருங்கள், ரொம்ப அழகாக வள்ளி தெய்வானை சுப்பிரமணியரோட அழகான கோலத்தில் நுழைவாயிலேயே காட்சி தர்றார்.
உள்ள நுழைஞ்சோன்னே நமக்கு ஒரு பக்தி பரவசம் வருது பாருங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்னைக்கு திங்கக்கிழமை தான், இருந்தாலும் கோவில்ல நல்ல கூட்டம் இருக்கு. அப்படியே முருகனை நீங்க தரிசனம் பண்ணிக்கலாம். நம்ம இந்த வழியா வலம் வரலாம். முன்னாடி கணபதி இருக்காரு, அவரை வணங்கிட்டு முருகனை பார்க்க போறோம். இவர் ஸ்ரீ வில்வ விநாயகருங்கிற பேர்ல இங்க விற்றிருக்கார். விநாயகரை வலம் வரலாம். கோழி பாருங்களேன், கோவிலுக்காக விட்ட கோழி கூவிட்டு இருக்கு. இப்போ கோவிலை நாம வலம் வரலாம். ரொம்ப அழகா சுவர்ல ஓவியம், தெய்வ சிற்பங்கள் எல்லாம் வடிச்சிருக்காங்க. ரொம்ப ரம்மியமா இருக்கு.
வாங்க, மூடிட்டு போறான் வாங்க.
கோவில் மூடுற நேரம்னு எங்களை அண்ணா கூப்பிடுறாரு. நான் மேக்சிமம் உங்களுக்கு காட்டிடுறேன். இங்கே அர்ச்சனை செய்யற இடம். சாரி, நான் ஏற்கனவே இந்த கோவிலுக்கு வந்திருக்கேன். சென்னைக்கு மிக அருகில் இருக்குது குன்றத்தூர். இந்த ஊரில் திருவிளையாடல் புராணமெல்லாம் எழுதின அறுபத்தி மூவர் புராணம் எழுதின சேக்கிழார் பிறந்த ஊர். இங்கே ஸ்தல விருஷம் இது. நாம் உள்ளே போகலாம். எவ்வளோ தூரம் வீடியோ அலோவ் பண்ணுறாங்களோ நான் அது வரைக்கும் உங்க கூட கண்டினியூ பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய சேவல் கோவிலுக்காக முருகனுக்காக நேர்ந்து விட்டது. என்னோட சகோதரிகள்லாம் முன்னாடி போயிட்டாங்க. ஓகே, இதற்கு மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க. நம்ம மீண்டும் சந்திப்போம்.